வணக்கம் அன்பு நண்பர்களே, GVS வழங்கும் இந்த வீடியோவில் டிரைவர், சமையல் வேலை, செக்யூரிட்டி, எலக்ட்ரீசியன், ஃபிட்டர், டெலிவரி பாய்னு தங்குற இடத்தோடு இருக்கிற வேலை வாய்ப்புகள் பார்க்க போகிறோம். வாங்க ஒவ்வொரு வேலை வாய்ப்பாக பார்க்கலாம். இப்போ நம்ம ஜிவிஎஸ்ல மொத்தமாக ஹவுஸ் கீப்பிங்ல ஏழு வேலை வாய்ப்பு இருக்கு, செக்யூரிட்டிக்கு ஏழு வேலை வாய்ப்பு இருக்கு, சமையல் வேலைக்கு அஞ்சு இருக்கு, டெலிவரி பாய்க்கு அஞ்சு இருக்கு, டிரைவர் ஹெவிக்கு ரெண்டு இருக்கு, டெலிவரி பாய்க்கு அஞ்சு இருக்குன்னு சொல்லியிருக்கிறேன், எலக்ட்ரீஷியனுக்கு ரெண்டு இருக்கு, டிரைவர் எல்எம்விக்கு ஒன்று இருக்கு, டிரைவர் பேட்சுக்கு ஒன்று இருக்கு. இதெல்லாம் தான் சற்று முன் வந்த புத்தம் புதிய வேலை வாய்ப்புகள். வாங்க என்னென்ன வேலை வாய்ப்புகள் என்னென்ன சம்பளத்தில் இருக்குது நம்ம பார்க்கலாம். வேலன் டையிங் இந்த நிறுவனத்துல எலக்ட்ரீஷியன் வஞ்சிபாளையத்துல தங்குற இடத்தோட கேட்கறாங்க. முப்பத்தி நாலாயிரம் வரைக்கும் சம்பளம் கொடுப்பாங்க. இதே நிறுவனத்துல நீங்க ஃபிட்டரா இருந்தாலும் வேலை வாய்ப்பு இருக்கு. ஒரு எலக்ட்ரீஷியன் ஒரு ஃபிட்டர் தேவைப்படுது அந்த நிறுவனத்துக்கு. முப்பதாயிரத்துல முப்பத்தி நாலாயிரம் சம்பளம் தங்குற இடத்தோட வேலன் டையிங். இன்னைக்கே வேலை வாய்ப்புல ஜாயின் பண்ணலாம். தீபாவளிக்கு முன்னாடியே உங்களோட வேலை வாய்ப்பு ஜிவிஎஸ் இருக்கிற ஹெச்ஆர் டீம் மூலம் உறுதி செய்யப்படும். அடுத்து பாருங்க, எவரிடி ஸ்பின்னிங் மில் வீட்டு வேலை இருக்கு. டிஎம்எஃப்ல தங்குற இடத்தோட பதினேழாயிரத்துல இருந்து இருபத்தோராயிரம் சம்பளம். ஹவுஸ் கீப்பிங், வெசல் வாஷிங்னு வீட்டு வேலை செஞ்சுக்கிற மாதிரி ஃபீமேலுக்கான வேலை வாய்ப்பு எவரிடி ஸ்பின்னிங் மில் வீட்டில். அடுத்து பாருங்க, ஒரு ரெஸ்டாரண்ட்ல அப்புச்சி கடைங்கிற ஒரு ரெஸ்டாரண்ட்ல ஹவுஸ் கீப்பிங் வேலை வாய்ப்பு இருபதாயிரம் வரைக்கும் சம்பளம் கொடுப்பாங்க. தங்குற இடத்தோட கடையை டேபிள் எல்லாம் கிளீன் பண்றது, வெசல் எல்லாம் வாஷ் பண்ற மாதிரி ஃபீமேல் நாற்பது வயசுக்குள்ள இருக்கிறவங்களுக்கு தங்குற இடத்தோட வேலை வாய்ப்பு இருக்கு அப்புச்சி கடை. இந்த நிறுவனத்துல நாலு ஹவுஸ் கீப்பிங் தேவை இருக்கு. அடுத்து நிறைய செக்யூரிட்டி வேலை வாய்ப்பு கேட்டிருந்தீங்க. இது night shift security, front line new generation international school. இந்த நிறுவனத்துல செக்யூரிட்டி கேட்குறாங்க. உஷாத்தார்கிட்ட பதினாலாயிரத்துல இருந்து பதினஞ்சாயிரம் சம்பளம் தருவாங்க. நைட் ஷிஃப்ட் செக்யூரிட்டி டென்த்து இல்லை பிளஸ் டூ படிச்ச மாதிரி இருந்தா ஓகே, ஃப்ரெஷரா இருந்தாலும் இந்த வேலை வாய்ப்புக்கு அப்ளை பண்ணலாம். அடுத்த நிறுவனம் பாருங்க, கேஆர்சி தக்ஷின் சித்ரா அப்பார்ட்மெண்ட்னு சொல்லி இங்கேயும் செக்யூரிட்டி கேட்குறாங்க. காந்தி நகரே பதினெட்டாயிரம் வரைக்கும் சம்பளம். இது போக பார்த்தீங்கன்னா நிறைய நிறுவனத்துல இப்ப கோயம்புத்தூர்ல டிக்ஸி ஹவுஸ் இந்த நிறுவனத்துல ஹவுஸ் கீப்பிங் இருக்கு. கோயம்புத்தூர் பத்தொன்பதாயிரம் வரைக்கும் சம்பளம். நிறைய பேர் கோயம்புத்தூர்ல எனக்கு வீட்டு வேலை வேணும், சமையல் வேலை வேணும்னு கேட்டிருந்தீங்க. இதோ வந்தாச்சு பாருங்க, டிக்ஸி ஹவுஸ் ஹவுஸ் கீப்பிங் இருக்கு, பத்தொன்பதாயிரம் சம்பளம்.
அதே நிறுவனத்துல சமையல் வேலைக்கு இருக்கு, வீட்டு வேலைக்கும் இருக்கு. அடுத்து பிராமிஸ் அப்பேரல், இந்த நிறுவனத்துல வீட்டு வேலைக்கு இருக்கு. கர்டாங்காடு பத்தொன்பதாயிரம் வரைக்கும் சம்பளம் தருவாங்க. அடுத்து நிறைய டெலிவரி பாய் இருப்பீங்க. அயனா ஹெல்த் கேர், இந்த நிறுவனத்துல டெலிவரி பாய் வேலை வாய்ப்பு தங்குற இடத்தோட. மில்க் டெலிவரி பண்ற மாதிரி காலையில ஈவினிங் டூ வீலர் லைசன்ஸ் மஸ்ட்னு சொல்லியிருக்காங்க. தங்குற இடத்தோட வேலை வாய்ப்பு இருக்கு. அயனா ஹெல்த் கேர் டெலிவரி வேலை வாய்ப்பு இருக்கு. அடுத்து ஆர்பிஆர் ஹோம் வீட்டு வேலை இருக்கு. டிபிஎன் கார்டன் தங்குற இடத்தோட பன்னெண்டாயிரத்துல பதினாறாயிரம் சம்பளம் தருவாங்க. பிரைம் ட்ரிம்ஸ் டெலிவரி பாய் பதினாறாயிரத்துல இருபதாயிரம் சம்பளம். லீடிங் லேபிள் கம்பெனி, இங்க போட்டோ கார்டு ஃபீஸிங் ஸ்டிக்கர்ல டெலிவரி பண்ற மாதிரி டெலிவரி வேலை வாய்ப்பு. அடுத்து டெக்ஸின் இந்தியா சமையல் வேலைக்கு இருக்கு. குமரன் ரோடு இருபதாயிரத்துல இருந்து இருபத்தி ஆறாயிரம் சம்பளம் கொடுப்பாங்க. மேல் ஸ்டாஃப் வேணும்னு கேக்குறாங்க. லோக்கல் ஏரியா பர்சன் வேணும். இது தங்குற இடம் இல்லை. ஆனா சம்பளம் இருபத்தாறாயிரம் வரைக்கும். திருப்பூர்ல இருக்கிறவங்களுக்கு மேல் கேண்டிடேட்டுக்கு சமையல் வேலை டெக்ஸின் இந்தியா. அடுத்து ஏ ஒன் டெக்ஸ் ப்ராசஸ்ல செக்யூரிட்டி வேலை வாய்ப்பு இருக்கு. அருள்புரத்துல பள்ளர் ரோடு தங்குற இடத்தோட டையிங்ல இன்வெர்ட் அவுட்வர்ட்ல நோட் பண்ணிக்கிற மாதிரி செக்யூரிட்டி. அடுத்து லக்கி ப்ராசஸ், இதுவும் டையிங் செக்யூரிட்டி குன்னாங்கல் பாளையம். அடுத்து பாருங்க மெரினோ கார்மெண்ட்ஸ் டிரைவர் பேட்ச் கேக்குறாங்க. சந்திராபுரம் இருபத்தி மூணாயிரம் சம்பளம். அடுத்து வேலன் பிரிக்ஸ் டிரைவர் ஹெவி கேக்குறாங்க. இருபத்தி எட்டாயிரம் சம்பளம். நிறைய டிரைவர் இருப்பீங்க, உங்களுக்கான வேலை வாய்ப்பு நிறைய நம்ம சொல்லிட்டு இருக்கோம். அடுத்து கேவிஆர் பில்டர்ஸ், இங்கே டிரைவர் ஹெவிக்கு பதினஞ்சு வேலம்பாளையத்துல இருபத்தி ஆறாயிரம் சம்பளம் தங்குற இடத்தோட. ஜேசிபி ஓட்டுற மாதிரி நாலுல இருந்து ஆறு வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் கேக்குறாங்க. அடுத்து எம்ஜி காட்டன் செக்யூரிட்டி கேக்குறாங்க. திருமுருகன்பூண்டி பத்தொன்பதாயிரம் சம்பளம். அடுத்து ரேணுகா ஹோம் சமையல் வேலைக்கு செகண்டரி கேட் இருபத்தி ரெண்டாயிரம் சம்பளம். இந்திரா ஹோம்ல சமையல் வேலைக்கு இருக்கு பதினெட்டாயிரம் சம்பளம். எஸ்ஆர் ட்ரேடர்ஸ் டெலிவரி வேலை வாய்ப்பு ராக்கியாபாளையத்துல இருபதாயிரம் சம்பளம். ஆக்டிவ் கோட் சொல்யூஷன்ஸ் டெலிவரி வேலை வாய்ப்பு திருமுருகன்பூண்டி பதினஞ்சாயிரம் சம்பளம். மேகலா ஹோம் வீட்டு வேலை தங்குற இடம் இருக்கு இருபதாயிரம் வரைக்கும் சம்பளம் மங்களத்துல. இந்த மாதிரி எக்கச்சக்கமான வீட்டு வேலை சமையல் வேலை பார்த்தீங்க. ஜி கே கார்ஸ்ல டிரைவர் எல்எம்பி இருக்கு. ஜிஆர்எஸ் கொசேரி மில்ஸ்ல ஹவுஸ் கீப்பிங் வேலை வாய்ப்பு இருக்கு. ஜேவின் டேப்ஸ்ல டெலிவரி பாய்ஸ் வேலை வாய்ப்பு இருக்கு. இந்த மாதிரியான வேலை வாய்ப்பு உங்களுக்கு வேணும்னா ஜிவிஎஸோட நம்பருக்கு நீங்க கால் பண்ணுங்க. ஆட்கள் தேவைப்படுற நிறுவனங்கள் eight double two double zero double zero nine five two கூப்பிடலாம். வேலை தேவைப்படுறீங்க nine six two nine double two double two double seven கூப்பிடலாம். நம்மளோட மொபைல் ஆப்பும் இருக்கு. நம்ம மொபைல் ஆப் கூகுள் பிளே ஸ்டோர்ல வரும். நீங்க டவுன்லோடு பண்ணி உங்களோட வேலை தேவையும் ஆட்கள் தேவையும் அதுல எளிமையா நீங்க பார்க்கலாம். மெயினா ஜிவிஎஸை பொறுத்த வரைக்கும் கால் பண்ற அத்தனை பேத்துக்கும் உடனடி வேலை வாய்ப்பு கிடைக்கும்.
Nine six two nine double two double two double seven நம்பருக்கு காலையில் பத்து மணியிலிருந்து ஈவினிங் ஆறு மணிக்குள்ள நீங்க கூப்பிடலாம். அடுத்த வேலை வாய்ப்பு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.